Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் நாலாவது டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். மூணு டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எண்கள், ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் வந்து முடிச்சிட்டோம். மூணாவது டாபிக் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது டாபிக் வடிவியல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வடிவியல் ஜியாமெட்ரி. ஸோ ஜியாமெட்ரியில் ஜிஇஓ ஜியா அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா புவி என்பது பொருள். இந்த எது எந்த சொல் வார்த்தை அப்படின்னா கிரேக்க சொல் வார்த்தை. மெட்ரான் அப்படின்னா அளவீடு என்பது அர்த்தம். ஸோ சிக்ஸ்த்தில் டிகிரி கோணங்கள் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அது பேசிக்காக இருக்க கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். தொண்ணூறு டிகிரி அப்படின்றது என்னன்னா செங்கோணம், எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸோ தொண்ணூறு டிகிரி என்பது செங்கோணம். அப்போ தொண்ணூறு டிகிரிக்கு குறைவாக வரும் கோணம் எது அப்படின்னா குறுங்கோணம். ஓகேங்களா? தொண்ணூறு டிகிரி அப்படின்னு ஒரு ஸ்ட்ரைட் லைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த சைடு வர்றது எல்லாமே வந்து குறுங்கோணம், இந்த சைடு வர்றது எல்லாமே வந்து விரிகோணம். ஓகேங்களா? பாகைமானி நம்ம வந்து படிச்சிருப்போம்ல, அதுதான். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த சைடு இருக்கிறது எல்லாமே வந்து குறுங்கோணம், இந்த சைடு இருக்கிறது எல்லாமே வந்து விரிகோணம். ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது வந்து செங்கோணம். இதுதான் வந்து அளவீடு. ஸோ இது வந்து நைன்டி டிகிரி. ஓகேங்களா? ஸோ தொண்ணூறு டிகிரிக்கு குறைவாக இருக்கிறது குறுங்கோணம், தொண்ணூறு டிகிரி கோண அளவு கொண்டது செங்கோணம், தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமாக உள்ளது வந்து விரிகோணம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன வரும்னா நூற்றி எண்பது டிகிரி வரும், இந்த இடத்துல ஜீரோ வரும், இங்கே வந்து நைன்டி டிகிரி வரும் அந்த பாகை மானியில். அப்போ நூற்றி எண்பதுக்கு பின்னாடி இருக்க கோண அளவை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பின் விளைவு கோணம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒன் வேர்டில் வந்து பின் விளைவு கோணம்னா என்ன அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரிக்கு அதிகமான கோண அளவு. ஓகேங்களா? ஸோ லெஸ் தானாக வந்தது அப்படின்னா அது வந்து பின் விளைவு கோணம். முக்கோணத்துக்கு வந்து எத்தனை பக்கங்கள் இருக்குன்னா மூன்று பக்கங்கள் வந்திருக்கு. முக்கோணம் என்பதற்கு மூன்று பக்கங்கள் இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு பக்கங்கள் இருந்தாதான் வந்து முக்கோணத்தை அமைக்க முடியும். அப்போ முக்கோணத்தினுடைய கோணங்கள் எத்தனை இருக்கும் அப்படின்னா கோணங்களும் மூன்று கோணங்கள் வந்து இருக்கும். இந்த மூன்று கோணங்களினுடைய கூடுதல் எவ்வளவாக இருக்கும்னா நூற்றி எண்பது டிகிரி. இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் எவ்வளவு அப்படின்னு கேட்டால் நூற்றி எண்பது டிகிரி. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா முக்கோணம் கொடுத்து கோண அளவு கொடுத்து ஆன்சர் கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? முக்கோணத்திற்கு மூன்று பக்கங்கள், முக்கோணத்திற்கு மூன்று கோணங்கள், மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. ஓகேங்களா? ஸோ இப்போ கணக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு எண்பத்தி அஞ்சு டிகிரியினுடைய நிரப்பு கோணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நிரப்பு கோணம் அப்படின்னா தொண்ணூறு டிகிரி, மிகை நிரப்பு கோணம் அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரி. இது வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க.
நிரப்பு கோணம் அப்படின்னா தொண்ணூறு டிகிரி, மிகை நிரப்பு அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரி. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா எண்பத்தஞ்சு டிகிரியினுடைய நிரப்பு கோணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நிரப்பு கோணம்னா என்ன? தொண்ணூறு. ஓகேங்களா? எண்பத்தஞ்சு வந்து நம்ம கழிச்சு போடணும். அதாவது இந்த கொடுத்துருக்க கோணத்தோட எந்த எத்தனை டிகிரியை நிரப்பினால் நிரப்பு கோணம் வரும்? அப்போ என்னன்னா அஞ்சு. ஸோ எண்பத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சுனா நிரப்பு கோணம் தொண்ணூறு டிகிரி வந்துடுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து செகண்ட் அதே தான், நூற்றி அறுபத்தி அஞ்சு டிகிரியினுடைய மிகை நிரப்பு கோணம் என்ன? மிகை நிரப்பு கோணம்னா என்ன? நூற்றி எண்பது டிகிரி. இந்த கொடுத்துருக்க கோண அளவோடு எந்த கோண அளவை நிரப்பும் போது மிகை நிரப்பு கோணம் வரும் அப்படின்னா ஆன்சர் என்னன்னா பதினஞ்சு. ஓகேங்களா? ஸோ நூற்றி அறுபத்தி அஞ்சோட பதினஞ்சு கூட்டுனா நம்மளுக்கு என்ன வந்துடுது? நூற்றி எண்பது டிகிரி மிகை நிரப்பு கோணம் வந்துடுது. ஓகேங்களா? நிரப்பு கோணம் அப்படின்னா தொண்ணூறு டிகிரி, மிகை நிரப்பு கோணம் அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரி. இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பின்னாடி எயித்து நைன்த்து டென்த்தில் சம்மு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேசிக்லேருந்து புரிஞ்சுக்கிட்டு சம்மு செய்ய கற்றுக்கங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது நம்ம கணக்கு பார்க்கலாம். மூணாவது, எந்த கோணம் அதன் நிரப்பு கோணத்தின் இரு மடங்கிற்கு சமமாக இருக்கும்? எந்த கோணம் அதன் நிரப்பு கோணத்தின் இரு மடங்கிற்கு சமமாக இருக்கும்? இது ஒரு ஸ்டேட்மெண்ட். என்ன கொடுத்துருக்காங்க? நிரப்பு கோணம் கொடுத்துருக்காங்க. நிரப்பு கோணம் என்னன்னா தொண்ணூறு டிகிரி. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா எந்த கோணம், அந்த கோணம் வந்து நமக்கு தெரியாது, அதனால அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா எந்த கோணம் அதன் நிரப்பு கோணத்தின் இரு மடங்கிற்கு சமமாக இருக்கும். அப்போ இந்த கோணம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிரப்பு கோணம்னா தொண்ணூறு. ஸோ நம்ம நிரப்பு கோணத்தோட கோண அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்வோம்? மைனஸ் பண்ணுவோம். அப்போ இந்த இடத்துல கோண அளவு நம்ம என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அப்போ தொண்ணூறு மைனஸ் எக்ஸு. இங்கே இரு மடங்குன்னு கொடுத்தனால ஸோ இதை வந்து நம்ம இரு மடங்காக மாற்றிக்கிறோம். இந்த இடத்துல நமக்கு புரியணும், புரிஞ்சாதான் ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? எக்ஸ் அப்படின்றது தெரியாத கோண அளவு. ஓகேங்களா? அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க? நிரப்பு கோணத்தின் இரு மடங்கு. அப்போ நிரப்பு கோணம் நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? கோணம் என்ன கோண அளவு கொடுத்துருக்காங்களோ அதோட நிரப்பு கோணத்தை மைனஸ் பண்ணுவோம். இதான் நம்ம மேலே பார்த்த சம்மு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் தொண்ணூறு மைனஸ் எக்ஸ்ன்னு எழுதியிருக்கோம். எக்ஸுன்றது தெரியாத கோணம், அதனால இந்த எக்ஸை நம்ம இங்கே போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இரு மடங்குன்னு கொடுத்தனால ரெண்டுன்னு போட்டிருக்கோம். அவ்வளோதான் இந்த இடத்துல நம்ம செஞ்சுருக்கிறது. இது புரிஞ்சாதான் கணக்கு வந்து செய்ய முடியும். அடுத்து இந்த எக்ஸ் ஈக்குவல் டு அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ரெண்டை உள்ளே வச்சு பெருக்குனீங்கன்னா இந்த இடத்துல நூற்றி எண்பது வரும், இந்த இடத்துல மைனஸ் டூ எக்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து எக்ஸு கண்டுபிடிக்கிறனால எக்ஸை வந்து லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடுங்க. அப்போ x plus two x equal to நூற்றி எண்பது. இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இடையில வந்து ப்ளஸ் இருக்குது. அப்போ ரெண்டையுமே கூட்டணுன்னா த்ரீ எக்ஸ் வரும். அப்போ த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எண்பது. நம்ம எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ வந்து இங்கே மல்டிபிளில் இருக்குது, பெருக்கல்ல இருக்குது. இந்த சைடு போகும்போது வகுத்தல்ல போகும். அப்போ நூற்றி எண்பது பை மூணு அடித்து போட்டோன்னா அறுபது டிகிரி. அப்போ ஆன்சர் என்ன வருதுன்னா அறுபது டிகிரி. இதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல கவனிச்சுக்கோங்க. இந்த இடம் கவனிச்சா மட்டும்தான் ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க முடியும். எக்ஸுன்றது தெரியாத கோணம், தொண்ணூறு மைனஸ் எக்ஸுன்றது நிரப்பு கோணம் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. இரு மடங்குன்னு கொடுத்தனால ரெண்டுன்னு போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஸோ இதுபடி நீங்கள் எந்த மாதிரி ஆன்சர் கொடுத்தாலும் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் மூன்று மடங்குனா இங்கே மூணு போட்டுக்கலாம். மடங்கே கொடுக்கலன்னா எக்ஸ் ஈக்குவல் டு தொண்ணூறு மைனஸ் எக்ஸ் வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நாலாவது கணக்கு. இரண்டு கோணங்கள் மிகை நிரப்பு கோணங்களாகவும் அதில் ஒரு கோணம் மற்றொரு கோணத்தை விட இருபது டிகிரி அதிகமாகவும் உள்ளது எனில் அக்கோணங்களை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கோண அளவு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மிகை நிரப்பு கோண அளவு கொடுத்துருக்காங்க. மிகை நிரப்பு கோண அளவுனா என்ன? நூற்றி எண்பது டிகிரி. ஓகேங்களா? மிகை நிரப்பு கோணம் நூற்றி எண்பது டிகிரி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு கோணம் மற்றொரு கோணத்தை விட இருபது மடங்கு அதிகம். ஒரு கோணம் வந்து எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னொரு கோணம் வந்து எக்ஸ் ப்ளஸ் இருபதாக இருக்கும். அதாவது இந்த எக்ஸை காட்டிலையும் இருபது கூட இருக்கும். இதுதான் வந்து ஸ்டேட்மெண்ட். ஈக்குவல் டு மிகை நிரப்பு கோணம் என்ன? நூற்றி எண்பது. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி போடணும். ஸோ எக்ஸ் ப்ளஸ் இரண்டு கோணங்களின் கூடுதல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் இருபது, அந்த கோணம் வந்து ஒரு கோணம், இது வந்து இன்னொரு கோணம். ரெண்டையும் கூட்டினோன்னா நம்மளுக்கு என்ன வரும்னா நூற்றி எண்பது டிகிரி வரணும். ஸோ இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது. அதனால் நம்ம டூ எக்ஸ்ன்னு போட்டுக்கிறோம், ப்ளஸ் இருபதுன்னு போட்டுக்கிறோம், ஈக்குவல் டு நூற்றி எண்பது. இந்த இருபதை இந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எண்பது மைனஸ் இருபதாக வரும். அப்போ என்ன வரும்னா நூற்றி எண்பதுலேருந்து இருபதை கழிச்சோம்னா நூற்றி அறுபது வரும். பை இந்த டூ இங்கே பெருக்கல்ல இருக்குது. அப்போ இந்த சைடு போகும்போது வகுத்தலாக போகும். அப்போ கீழே வந்துடுது, அடித்து போட்டிங்கன்னா எண்பது வருது. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா எக்ஸு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸ் ஈக்குவல் டு எண்பதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு கோணம் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னொரு கோணம் வந்து கண்டுபிடிக்கணும். இன்னொரு கோணம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இன்னொரு கோணம் நம்ம என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ் ப்ளஸ் இருபதாக எடுத்திருக்கோம். அப்போ எக்ஸ் ப்ளஸ் இருபது ஈக்குவல் டு என்ன வரும்? எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எண்பது ப்ளஸ் இருபது ஈக்குவல் டு நூறு. ஓகேங்களா? இப்போ நூறு டிகிரி ஒரு கோணம், எண்பது டிகிரி ஒரு கோணம். இதை செக் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா ரெண்டையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு மிகை நிரப்பு கோணமான நூற்றி எண்பது டிகிரி வந்துடும். ஸோ இப்போ இந்த கணக்குக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி சொல்கிறேன். நம்மளுக்கு கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, ஏபிசிடி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக இதில் ஏதோ ஒன்று தான் ஆன்சராக வரப்போகுது. ஆப்ஷன் வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஏதாவது ரெண்டு கோணங்கள் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செக் பண்ணால் ரெண்டையும் கூட்டினா நூற்றி எண்பது வருதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா மிகை நிரப்புன்னு கொடுத்தனால நூற்றி எண்பது வருதான்னு செக் பண்ணணும். ஓகேங்களா? சப்போஸ் நிரப்புன்னு கொடுத்துருந்தாங்கன்னா தொண்ணூறு வச்சு செக் பண்ணணும்.
மிகை நிரப்புன்னு கொடுத்தனால நூற்றி எண்பது டிகிரி வருதான்னு ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டு கோணங்களுக்குள்ள இடையில் உள்ள வித்தியாசம் வந்து இருபது வருதா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு கோணம் வந்து அறுபதுன்னு வந்துச்சுன்னா அடுத்த கோணம் வந்து எண்பதுன்னு வருதான்னு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ரெண்டையும் கூட்டினா நூற்றி எண்பது வரணும். ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருபது வர மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு டக்குன்னு ஆப்ஷனை பார்த்து ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டைம் சேவ் ஆகும். அடுத்த அஞ்சாவது கணக்கு, இரண்டு நிரப்பு கோணங்கள் ஏழு is to ரெண்டு என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அக்கோணங்களை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிரப்பு கோணங்களினுடைய விகிதம் தான் கொடுத்துருக்காங்க. நிரப்பு கோணம்னா என்ன? தொண்ணூறு டிகிரி. அதனுடைய விகிதம் என்னன்னா ஏழு ரெண்டு. ஒரு கோணத்தினுடைய விகிதம் ஏழு, இன்னொரு கோணத்தினுடைய விகிதம் ரெண்டு, ரெண்டினுடைய கூடுதல் தொண்ணூறு. புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த விகிதத்தில் இருந்து கோண அளவு கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து ஆன்சர் வந்து வரும். அப்போ என்ன பண்ணணும்னா விகிதத்தை ஃபஸ்ட்டு ரெண்டையுமே வந்து கூட்டிக்கோங்க. ஏழு is to ரெண்டுன்னு கொடுத்தனால ஒம்பது, ஏழு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஒம்பது. இந்த மாதிரி சம்மு கொடுத்தா ஃபஸ்ட்டு வந்து விகிதத்தை வந்து நம்ம வந்து கூட்டணும். இது வந்து முன்னாடி பின்னம் கணக்கில் இதில் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து விகிதம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோணம் கண்டுபிடி, ரெண்டு கோணம் கண்டுபிடி, ஒரு பொருளை கண்டுபிடி, ரெண்டு பேர்த்துக்கு எப்படி காசு பிரித்து கொடுப்பாங்க, ஒருத்தருக்கு எப்படி பிரித்து கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் இந்த விகிதம் கொடுத்துருப்பாங்க. விகிதம் வந்து யாராவது ஒருத்தருக்கு கண்டுபிடினாலே ரெண்டையுமே கூட்டி ஃபஸ்ட்டு வச்சுட்டு அவங்களுடைய பங்கு என்ன அப்படின்றத டிவைட் பண்ணி போடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல ஏழு is to ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒன்பதுன்னு நம்ம போட்டுக்கிறோம். இங்கே அக்கோணங்களை காண்க அப்படின்னால ரெண்டு கோணங்களுமே நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு கோணத்தினுடைய விகிதம் என்ன? ஏழு. இரு கோணங்களினுடைய கூடுதல் என்ன? ஒன்பது. அப்போ ஏழு பை ஒன்பது இன்ட்டு தொண்ணூறு. இங்கே ஏன் தொண்ணூறு போட்டிருக்கோம்? இங்கே நிரப்பு கோணம் போட்டனால இங்கே நம்ம தொண்ணூறு போட்டிருக்கோம். ஸோ கேன்சல் பண்ணி போட்டிங்கன்னா எழுபது டிகிரி வந்துடுது. ஸோ எழுபது கண்டுபிடிச்சிட்டா இன்னொன்று வந்து நீங்கள் போடவே தேவையில்ல, கண்டிப்பாக இருபதாக தான் வரும். ஏன்னா ரெண்டையும் கூட்டும் போது நம்மளுக்கு என்ன வரணும்? தொண்ணூறு வரணும். ஸோ ஒரு டிகிரி மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சினாலே போதும். ஸோ இன்னொரு கோணம் எப்படி கண்டுபிடிக்கணும்? ரெண்டாவது ரெண்டு வருது, ரெண்டாவது விகிதம் ரெண்டு, ரெண்டாவது கோணத்தினுடைய விகிதம் ரெண்டு. அப்போ ரெண்டு பை விகிதங்களின் கூடுதல் ஒன்பது. அப்போ ரெண்டு பை ஒன்பது இன்ட்டு தொண்ணூறு அடித்து போட்டிங்கன்னா இருபது வரும். அப்போ இரண்டு கோணங்கள் எழுபது டிகிரி இருபது டிகிரி. சப்போஸ் வந்து ஒரே கோணம் கண்டுபிடிச்சிட்டாலே ஈஸியாக ரெண்டாவது கோணம் கண்டுபிடிக்கலாம், நேரம் வந்து மிச்சமாகும். ஆப்ஷன் வச்சு ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஆறாவது கணக்கு. ஸோ அடுத்த ஆறாவது கணக்கு, இரண்டு மிகை நிரப்பு கோணங்களின் விகிதம் அஞ்சு is to நாலு எனில் அக்கோணங்களை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மேலே பார்த்தா அதே மெத்தடு தான். மேலே பார்த்தது நிரப்பு கோணம், இங்கே வந்து மிகை நிரப்பு கோணம். மிகை நிரப்பு கோணம்னா நூற்றி எண்பது டிகிரி. அஞ்சு is to நாலு, இந்த ரெண்டு விகிதத்தையும் கூட்டணும்னா அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது வந்துடும். அக்கோணங்களை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு கோணங்களுமே கண்டுபிடிக்கணும். முதல் கோணத்தினுடைய விகிதம் வந்து அஞ்சு, அஞ்சு பை கோணங்களின் சாரி விகிதங்களின் கூடுதல் ஒன்பது. அப்போ அஞ்சு பை ஒன்பது இன்ட்டு நூற்றி எண்பது. ஏன் நூற்றி எண்பது போட்டோம் அப்படின்னா மிகை நிரப்பு கோணம்னால. ஸோ கேன்சல் பண்ணோம்னா நூறு டிகிரி வரும். ஸோ அடுத்தது வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எண்பது டிகிரி. ஏன்னா மிகை நிரப்பு கோணங்களின் கூடுதல் வந்து நூற்றி எண்பது டிகிரி. ஓகேங்களா? ஸோ ஈஸியாக வந்து நூறு டிகிரி எண்பது டிகிரி அப்படின்னு வந்து நம்ம கண்டுபிடிச்சி போட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கோண அளவு வரை வந்து செஞ்சுருங்க. ஸோ ரெண்டாவது கோண அளவு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த விகிதம் வச்சு நீங்கள் போடுவீங்க. இப்போ மேலே இருக்க சம பார்த்தீங்கன்னா எழுபது இருபது கூட்டுனா வந்து நம்மளுக்கு தொண்ணூறு வருது அப்படின்னு நீங்கள் வந்து எல்லா சம்முக்குமே போட்டுற முடியாது. சில சம்முக்கு வந்து கண்டிப்பாக ப்ராப்பராக செஞ்சால் தான் ஆன்சர் வரும். சில சம்முக்கு மட்டும்தான் ஷார்ட்கட் வரும். நான் முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் அந்த ஷார்ட்கட் வர சம் எல்லாமே வந்து. ஸோ ப்ராப்பராக செஞ்சு ஆன்சர் கொண்டு வர சம்மு எல்லாமே ப்ராப்பராக தான் செய்யணும். ஓகேங்களா? ஸோ இந்த கணக்குக்குரிய ஆன்சர் வந்து நூறு டிகிரி நூற்றி எண்பது டிகிரி ரெண்டுமே கூட்டினீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி வந்து வந்துடுது. ஸோ ஸ்டெப்பு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிளானதான். அடுத்து ஏழாவது கணக்கு. எட்டு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர் அளவுகள் ஒரு முக்கோணத்தை காண்க, அமைக்கும் ஒரு முக்கோணத்தை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது முக்கோணத்தினுடைய பக்கங்கள் மூணு, மூன்று கோணங்களின் கூடுதல் எவ்வளோ? நூற்றி எண்பது. முக்கோணத்தை பார்த்தா இது ரெண்டு ஸ்டெப்பும் நமக்கு ஞாபகம் வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன அளவுகள் கொடுத்துருக்காங்கன்னா எட்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, ஆறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, நாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. முக்கோணத்தை அமைக்குமா அப்படின்னு தான் வந்து கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதை பார்க்கும்போது என்ன அமைக்குமா அமைக்காத? அமைக்கும் தான் போடுவோம். ஆனால் இதில் சின்ன மெத்தடு ஒன்று நம்ம இருக்குது. என்ன அப்படின்னா பெரிய முக்கோணத்தின் அளவை வந்து நம்ம அப்படியே விட்டுறணும். இதில் எது பெருசு? எட்டு தான் பெருசு. ஸோ எட்டை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. மீதி இருக்க சின்ன சைஸ் முக்கோணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பக்கங்கள், அதை ரெண்டையும் வந்து நம்ம கூட்டணும். ஓகேங்களா? கூட்டணும். கூட்டுனா நமக்கு என்ன வரணும் அப்படின்னா ஆறு ப்ளஸ் நாலு என்ன வரும்? பத்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த பத்து அப்படின்றது இந்த பெரிய பக்கம் நம்ம ஆல்ரெடி நம்ம விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, விட்டுருக்கோம்ல இந்த எட்டுன்றது, அதை காட்டிலையும் கூட வரணும், கிரேட்டர் தானாக வரணும், அதாவது பெரிய நம்பராக வரணும். புரியுதுங்களா? மூன்று அளவுகள் கொடுத்துருக்காங்க. கொடுத்து ஒரு முக்கோணத்தை அமைக்குமான்னு கேட்டாங்கன்னா பெரிய இருக்க அளவை அப்படியே வச்சுட்டு மீதி இருக்க ரெண்டு சின்ன அளவை கூட்டும்போது பெரிய நம்ம பெரிய பக்கத்தை காட்டிலையும் சி பெருசாக வந்தது அப்படின்னா அது வந்து முக்கோணத்தை அமைக்கும். சப்போஸ் வந்து கொடுத்துருக்க பெரிய அளவு பத்தாக இருந்து நம்ம கூட்டின நம்பர் வந்து சின்னதாக இருந்துச்சு, எட்டாக இருந்துச்சுன்னா இது வந்து முக்கோணத்தை அமைக்காது. இது பக்கங்கள் வச்சு நம்ம சொல்லும்போது, கோணங்கள் வச்சு சொல்லும்போது இதுக்கு வந்து ஆப்போசிட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த சம் பாருங்கள். ஒன்பது சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர் அளவுகள் உள்ள ஒரு அளவுகள் வந் வச்சு ஒரு முக்கோணத்தை அமைக்க முடியுமா அப்படின்னா, ஸோ இது பாருங்கள், இருக்கிறதுல பெரிய அளவு என்னன்னா ஒன்பது, மீதி என்ன இருக்குது? நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது. ஸோ நாலு ப்ளஸ் அஞ்சு என்ன? ஒன்பது. அப்போ ஒன்பதும் ஒன்பதும் எப்படி இருக்குது? சரிசமமாக இருக்குது. அப்போ இது வந்து கண்டிப்பாக முக்கோணத்தை வந்து அமைக்காது. ஸோ பக்கங்கள் வச்சு கேட்கும்போது இரண்டு பக்கங்களின் கூடுதல் பெரிய பக்கத்தின் கூடுதலை காட்டிலும் அதிகமாக இருக்கும்போது முக்கோணத்தை அமைக்கும். அதே மாதிரி மூன்று பக்கங்கள் கொடுத்து இந்த பெரிய பக்கமும் இரண்டு பக்கங்களின் கூடுதலும் சமமாக இருக்கும்போது முக்கோணத்தை அமைக்காது. அதே மாதிரி மற்ற இரண்டு சிறிய பக்கங்களின் கூடுதல் பெரிய பக்கத்தை காட்டிலும் குறைவாக இருக்கும்போது முக்கோணத்தை அமைக்காது. இது வந்து பக்க அளவுகள் கொடுத்து நம்மளுக்கு கணக்கு கேட்கும்போது. இதே கோண அளவுகள் கொடுத்தாங்கன்னா இதுக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டு. முக்கோணத்தின் இரு கோணங்கள் எண்பது டிகிரி அறுபது டிகிரி, மூன்றாவது கோணம் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இரு கோணங்கள் வந்து எண்பது அறுபது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மூன்றாவது கோணம் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்? முக்கோணங்களின் கூடுதல் வந்து நூற்றி எண்பது டிகிரி கொடுத்துருக்கிறது என்ன? எண்பது அறுபது கொடுத்துருக்காங்க. ஸோ எண்பது அறுபதையும் கூட்டினீங்கன்னா என்ன வரும்? எண்பது அறுபது கூட்டினா நூற்றி நாற்பது வரும். ஸோ நூ நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி நாற்பதை கழிச்சு போட்டிங்கன்னா நாற்பது டிகிரி. இதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், இதுதான் நான் சொன்னது. ஸோ இந்த ஸ்டெப்பு தெரிஞ்சுக்கோங்க. முக்கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. எத்தனை அளவுகள் கொடுத்துருக்காங்களோ அத்தனை அளவுகளை கூட்டி இந்த நூற்றி எண்பதோட மைனஸ் பண்ணி போட்டால் ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது அடுத்த கணக்கு பாருங்கள், பத்தாவது கணக்கு. தொண்ணூறு டிகிரி, ஐம்பத்தஞ்சு டிகிரி, முப்பத்தஞ்சு டிகிரி கோணங்களை கொண்டு முக்கோணத்தை அமைக்க இயலுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது நான் இப்போ இதுவரை நம்ம பார்த்தீங்கன்னா பக்க அளவுகள் கொடுத்து முக்கோணத்தை வந்து அமைக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்குரிய ரூல்ஸ் என்னென்னா, மூன்று பக்க அளவுகள் இருக்கும்போது இரண்டு சிறிய பக்கங்களின் கூடுதல் பெரிய பக்கங்களின் கூடுதலை காட்டிலும் அதிகமாக இருக்க வேண்டும். லெஸ் தானாக இருந்தால் முக்கோணத்தை வந்து அமைக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஈக்குவலாக இருந்தால் அமைக்காது. அதே மாதிரி கிரேட்டர் தானாக இருந்தால் அமைக்காது. ஆனால் கோண அளவுகள் வச்சு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக வரும். இப்போ முக்கோணம் அப்படின்னாலே நம்மளுக்கு டக்குன்னு என்ன வரும்? மூன்று பக்கங்கள் வரும். அடுத்து என்ன வரும்? மூன்று பக்கங்களின் கூடுதல் என்ன வரும்? நூற்றி எண்பது டிகிரி. அந்த நூற்றி எண்பது டிகிரியை வச்சு தான் ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ மூன்று கோண அளவுகள் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ மூன்று அண கோண அளவுகளையும் கூட்டும்போது நூற்றி எண்பது டிகிரிக்கு வந்து சமமாக இருக்கணும். சமமாக இருந்தால் அது முக்கோணத்தை அமைக்கும். என்ன கோணம் அப்படின்னா செங்கோணம். இதை ஒன்வேர்டாக கேட்கலாம். நூற்றி எண்பது டிகிரி வந்து எந்த கோணத்தை அமைக்கும்? நூற்றி எண்பது டிகிரி ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி சரிசமமாக இருக்கும்போது எந்த கோணத்தை அமைக்கும்னா செங்கோணத்தை அமைக்கும். அடுத்து அறுபது டிகிரி, அடுத்த கொஷின் அறுபது டிகிரி தொண்ணூறு டிகிரி தொண்ணூறு டிகிரி முக்கோணத்தை அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மூன்று கோண அளவுகளை கூட்டும்போது நூற்றி எண்பது டிகிரியை காட்டிலையும் பெரிய அளவாக வந்துடுது. அதாவது இரநூத்தி நாற்பது டிகிரி கிரேட்டர் தேன் நூற்றி எண்பது டிகிரியாக வருது. அப்போ இது வந்து முக்கோணத்தை வந்து அமைக்காது. இப்போ புரியுதா உங்களுக்கு? ஸோ பக்கங்களுக்கும் இதுக்கும் அவ்வளோதான் வித்தியாசம். முக்கோணத்தை பொறுத்தளவுக்கு சமமாக இருக்கும்போது முக்கோணத்தை அமைக்கும், அதே மாதிரி செங்கோணத்தை அமைக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும்போது முக்கோணத்தை வந்து அமைக்கும், அதிகமாக இருக்கும்போது முக்கோணத்தை வந்து அமைக்காது. நூற்றி எண்பது டிகிரிக்கு குறைவாக இருக்கும்போது முக்கோணத்தை அமைக்கும், நூற்றி எண்பது டிகிரிக்கு அதிகமாக இருக்கும்போது அமைக்காது. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து கேட்கலாம், ஒன் வேர்டில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டாபிக் பார்த்தோன்னா சிக்ஸ்த்து மேக்ஸில் வடிவியல் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ வடிவியல் பொறுத்தளவுக்கு பேசிக்கான நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சம்மு, பயிற்சி கணக்கு எல்லாமே வந்து பார்த்தாச்சு. ஸோ ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு சம்மும் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க மேக்ஸ் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. சம்மு புரியுதா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.